இந்தியன் 2 படத்தில் உள்ள அந்த காட்சி யார் சொன்னது? கமலா உதயநிதியா? சங்கருக்கு அடுத்தடுத்து விழுந்த டோஸ். உலகம் முழுவதும் இந்தியன் 2 திரைப்படம் வெளியாகியிருக்கிறது. இயக்குனர் shankar கதையின் மீதுள்ள நம்பிக்கையில் இந்த திரைப்படத்தை முதல் நாளே பார்க்க பலரும் டிக்கெட் முன்பதிவு செய்திருந்தனர். வழக்கமாக இல்லாமல் இந்த முறை கமல் நடிகராக மட்டும் இல்லாமல் அரசியல்வாதியாகவும் இருப்பதால் கமலின் ஊழலுக்கு எதிரான படத்தை மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்ற கேள்வி எழுந்தது. இந்த சூழலில்தான் திரைப்படத்தில் வரும் மூன்று முக்கியமான காட்சிகள் தமிழக மக்கள் மத்தியில் மிக பெரும் கேள்வியை எழுப்பியிருக்கிறது. பணம் இருக்கு என்பதற்காக உன் மகனை கோடி கோடியாக செலவு செய்து டாக்டர் படிக்க வைத்தீர்கள். ஆனால் இப்போது அவனுக்கு ஒன்றுமே தெரியாமல், ஆபரேஷன் செய்ய தெரியாமல் ஒரு பெண்ணை கொன்றுவிட்டான் என குறிப்பிட்டிருக்கிறார்கள். இது நீட் தேர்வு ஏன் தேவை? பணம் இருந்தால் மட்டும் இனி டாக்டர் படிக்க முடியாது என்பதை விளக்கும் அந்த காட்சி எப்படி சங்கரை வைக்க விட்டார்கள் என தெரியவில்லை. இந்த காட்சியை வைக்கத்தான் சங்கருக்கும் கமலுக்கும் இடையே மிகப்பெரிய வார்த்தை போரை வெடித்ததாக கூறப்படுகிறது. இது ஒரு புறம் என்றால், படத்தில் மிகப்பெரிய ஊழல்வாதிகளாக வடமாநிலத்தைச் சேர்ந்த நபர்களே காட்டப்பட்ட நிலையில் ஒப்புக்கு கூட தமிழகத்தைச் சேர்ந்த பெரும் தொழிலதிபர்களோ அல்லது அரசியல்வாதிகள் குறித்து காட்சிப்படுத்தப்படவில்லை. இவை அனைத்தையும் தாண்டி மக்களே ஊழலை ஏற்றுக்கொள்ள பழகியது போன்ற காட்சிகள் இருப்பதும் அவற்றை உணர்வுபூர்வமாக தெரிவித்திருக்கும் கருத்துதான் யாருக்காக இது போன்ற காட்சிகளை shankar வைத்தார் என்ற கேள்விகளும் எழுந்திருக்கிறது. இதை கூட தாங்கிவிடலாம். ஆனால் இந்தியாவிலேயே ஊழல் வழக்கில் ஒரு திமுக அமைச்சர் அமலாக்கத்துறை பிடியில் சிறையில் இருப்பதும், காங்கிரஸ் ஆட்சி காலத்தில்தான் நாட்டில் மிகப்பெரிய ஊழல் சம்பவங்களை நடைபெற்றது என்பது நீதிமன்றம் தீர்ப்புகள் மூலம் உறுதியாக மக்களுக்கு தெரிந்த நிலையில், அதே கூட்டணியில் தற்போது உள்ள kamalhaasan திரையில் நான் தான் ஊழலுக்கு எதிரானவன் என்பதை போல காட்சிகளை வைத்திருப்பதை தமிழக மக்கள் ஏற்பார்களா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இவை அனைத்தையும் தாண்டி shankar திரைப்படம் என்றால் ஒரு மெசேஜ் இருக்கும். அதில் பிரம்மாண்டமான காட்சிகளை வைத்து மக்களை பிரமிக்க செய்திருப்பார். ஆனால் யாரையோ திருப்திப்படுத்த கோபக் இந்தியன் போன்ற காட்சிகளை படத்தில் வைத்திருப்பதன் மூலம் இது சங்கரின் திரைப்படம் தானா அல்லது இந்தியா கூட்டணியின் திரைப்படமா என்ற கேள்விதான் படத்தை பார்த்து வந்த பெரும்பான்மை மக்களின் கருத்தாக இருக்கிறது. தேசியம் ஊழலுக்கு எதிரான போராட்டம் என படம் எடுத்தால் மட்டும் பத்தாது. ஊழல்வாதிகளுடன் கூட்டணி சேர்ந்துள்ள கமல் சர்வமும் சர்ச்சையை கிளப்பும் சித்தார்த்தின் அறிவுரை என்ற பெயரில் பெரியாரிசம் செய்யும் சமுத்திரக்கனி போன்றோரை படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க வைத்தால் முடிவு என்ன என்பதை இந்தியன் 2 திரைப்படத்தின் வசூல் நிலவரமே சொல்லும் என்கின்றனர் விவரம் அறிந்தவர்கள்.
அண்ணா, நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். யார் என்ன வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளட்டும். இந்தியாவினுடைய அரசியலமைப்பு என்ன உணர்த்துது? இந்த கட்சிகள் எல்லாமே 2021க்கு முன்னாடி ஒன்றியங்கிற வார்த்தை வந்துச்சா? இல்லை. ஆனால் இன்னைக்கு விஜய் அவர்களும் கூட திமுக சார்ந்த அரசியல் நான் கையில் எடுக்க போறேன்னா மோஸ்ட் welcome, no problem.
திமுக சார்ந்த அரசியல் எல்லாம் கையில் எடுத்தாங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி மட்டும் தனித்திருக்கும். எங்களுக்கு அது சந்தோஷம். ஏன்னா எங்களுடைய இடத்துல நாங்கள் விளையாட போறோம். ஸோ விஜய் அவங்களும் திமுக எடுத்திருக்கக்கூடிய அப்படியே அந்த கொள்கை முடிவை சார்ந்து போறாங்க, போகட்டும் சந்தோஷம். திமுக அங்கேயே இருக்கட்டும் போட்டு சந்தோஷம். அதிமுகவும் அந்த பக்கம் இருக்கிறாங்க சந்தோஷம்னா எங்களுடைய அரசியல் இன்னும் எளிமையாகுது. ஏன்னா பாருங்க, பெரும் தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் மட்டும் தனித்து இருக்கு, அது எங்களுக்கு இன்னும் சந்தோஷம். 4 முனை போட்டியாக வரும்பொழுது தமிழகத்துல 25% ஓட்டு வாங்கினா எம்எல்ஏ ஆயிரலாம். அதான் 2026 தேர்தலினுடைய தாக்கம். அப்ப பாரதிய ஜனதா கட்சி சித்தாந்தம் மட்டும் தனித்திருக்கும். இங்க இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒன்றிய அரசு, எல்லா கட்சிகளும் நீட் எதிர்ப்பு, எல்லா கட்சிகளும் இப்படியே, எல்லா கட்சிகளுக்கும் இருமொழி கொள்கை, எல்லா கட்சிகளும் அப்படி இருக்கட்டும். அவங்க மிச்சம் இருக்கக்கூடிய 40% ஓட்டை பிரிச்சுக்கிட்டோம். ஆனா தமிழகத்துல எத்தனையோ சதவீத மக்கள் இன்னைக்கு 3 மொழி வேணும்னு கேட்கிறாங்க. மூன்றாவது மொழி எனக்கு பிடித்த மொழி வேண்டும் என்று கேட்கின்றார்கள். அது இந்தியா இருக்கட்டும், கன்னடமா இருக்கட்டும், தெலுங்கா இருக்கட்டும். தமிழ்நாட்டில் எத்தனையோ மக்கள் வந்து நீட்டு வேண்டும் என்று சொல்கின்றார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.